வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வெச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆண்டின் பிற்பகுதியில் இடம்பெயர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை தருவார். குடும்ப வாழ்க்கையில் சில சவால்கள் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையுடனும் விட்டுக் கொடுத்தும் செயல்படுவது நல்லது. இல்லையெனில் உறவுகளில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது. கணவன் மனைவிக்கிடையே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பின் சரியான நிலைக்கு வரும். பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்பது நன்மை தரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. குறிப்பாக உங்கள் பிள்ளைகளின் கல்வி அல்லது திருமண விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பழைய பகைகளை மறந்து புதிய உறவுகளை வளர்த்துக் கொள்வீர்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே உள்ள தொழில்களில் கவனம் செலுத்துவது நல்லது. போட்டியாளர்களால் சில இடையூறுகள் ஏற்படும். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இதனால் வியாபாரத்தில் சுணக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். இருப்பினும் நம்பிக்கையுடன் செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் காணலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு சில இடமாற்றங்கள் ஏற்படலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும்.
இதனால் வேலைப்பளு அதிகரிக்கும். சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுவது நல்லது. உயர் அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு நல்ல பெயரை பெற்றுத்தரும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களின் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் அவசரப்படாமல் சரியான முடிவுகளை எடுக்க வேண்டும். நிதி நிலையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். சேமிப்புகளில் கவனம் செலுத்த வேண்டும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். ஆனால் குரு பகவான் ஜூலை மாதத்திற்குப் பிறகு உங்களுக்கு நல்ல நிதி முன்னேற்றத்தை தருவார். குடும்பத்தில் ஒரு சில நிதி நெருக்கடிகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் அவற்றை நீங்கள் திறமையாக சமாளிப்பீர்கள். பழைய கடன்களை அடைக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் ஏற்படலாம். உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். முறையான உடற்பயிற்சி செய்வது அவசியம். குறிப்பாக மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் போன்றவற்றை மேற்கொள்வது நல்லது. மருத்துவச் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். போதிய ஓய்வு எடுத்துக்கொள்வது அவசியம். குழந்தைகள் விஷயத்தில் சில கவலைகள் ஏற்படலாம். அவர்களின் கல்வி, எதிர்காலம் குறித்து சிந்திப்பீர்கள். ஆனால் உங்கள் பிள்ளைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை வழங்குவது அவசியம். அவர்கள் உங்கள் பேச்சைக் கேட்டு நடப்பார்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைய வாய்ப்புள்ளது. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே அவர்களின் மீது தனி கவனம் செலுத்த வேண்டும். பயணங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். சில சமயங்களில் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். இருப்பினும் சில பயணங்கள் உங்களுக்கு நன்மை பயக்கும். புதிய இடங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் சிலருக்கு அமையலாம். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். திருட்டு போகும் வாய்ப்புகள் உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசியின் நான்காம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வீடு, மனை தொடர்பான விஷயங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம்.
குரு பகவான் ஜூன் மாதம் வரை எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகள் மற்றும் தடங்கல்கள் ஏற்படும். ராகு பகவான் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். ஆனால் அவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் சில சமயங்களில் குழப்பங்கள் ஏற்படும். இந்த கிரக நிலைகளால் நீங்கள் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனாலும் குரு பெயர்ச்சிக்குப் பிறகு நல்ல மாற்றம் உண்டாகும். இறுதியாக இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு பல பாடங்களை கற்றுத்தரும் ஆண்டாக அமையும். சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தாலும் உங்கள் விடாமுயற்சியும் நேர்மறை சிந்தனையும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். குரு பகவானின் அருளால் ஆண்டின் பிற்பகுதியில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் நிச்சயம் இந்த ஆண்டை சிறப்பாக முடிப்பீர்கள். எந்தவொரு முக்கிய முடிவுகளையும் எடுப்பதற்கு முன் நன்கு ஆலோசித்து செயல்படுவது நல்லது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.